ஹாய். இந்த ஒரு 4 பிளான்ட் இருக்குது இதில். 4மே சேர்த்து நான் எவ்வளோ வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறீங்க? இது ஒரு பிளான்ட்டே இங்கே வந்து 250 சொல்லுவாங்க. ஆனால் கொஞ்சம் அது வந்து டப்பில் வச்சுருப்பாங்க. ஆனால் சைஸுமே இந்த சைஸு பாக்ஸில் தான் அவங்க வச்சுருப்பாங்க, கண்டெய்னரில். ஆனால் இது வந்து இந்த கவரில் இருக்குது, அது மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டு. பாட்டுக்கு ஒரு 50 போட்டாலுமே இங்கே வந்து இந்த ஒரு பிளான்ட்டே 250 வரும். இந்த ஹைப்ரிட் செம்பருத்தி. நான் எப்போவுமே ஹைப்ரிட் வாங்க மாட்டேன். ஆனால் கம்மி ப்ரைஸுக்காக இருந்துச்சு, சரி வாங்கிடலாமேன்னு வாங்கினேன். இது பாருங்களேன், ஸ்டெம் எல்லாமே ரொம்ப நல்லா தடிசாகவே இருக்குது. ஓரளவு நல்லா மெச்சூர்டான பிளான்ட்டு தான். ரொம்ப அப்படியே குச்சியாலாம் இல்லை. ஒரே ஒரு பிளான்ட்டு மட்டும்தான் அந்த மாதிரி இருந்துச்சு. அதுவுமே நானாக செலக்ட் பண்ணி எடுத்தது தான். இன்னுமே இந்த மாதிரி தடிசாக இருக்க பிளான்ட்லாம் இருந்துச்சு. நான் வந்து ஏன் அதை எடுத்தேன்னா, அந்த கலர் என்கிட்ட இல்லைன்றதுக்காக நான் அதை எடுத்துட்டேன். இந்த 4மே வேறு வேறு கலர்ஸ் தான். 4மே சூப்பராக இருந்துச்சு கலர் பார்க்குறதுக்கு. அந்த பூ வந்து காஞ்சி போயிருந்துச்சு. ஆனால் அவர் சொல்லியிருந்தார் 4மே டிஃப்ரெண்ட் வெரைட்டி தான் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருந்தாரு. நானுமே லீஃப்லாம் பார்த்துட்டு தான் வாங்கினேன். ஏன்னா டிஃப்ரெண்ட் வெரைட்டின்னு இருக்கிறப்போ லீஃபெல்லாம் வேறு வேறு மாதிரி தான் இருக்கும்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். அது 4மே சேர்த்தே எனக்கு 100 ருபீஸ் தான் வந்துச்சு. எவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்த்தீங்களா? அதை நான் நடவும் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு ஃபைனலாக அதில் ஃப்ளவர் வந்துச்சு. அதுவுமே நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். செம்மையாக இருந்துச்சு அதில் வந்த ஃப்ளவரு, அழகாக இருந்துச்சு. இது வந்து நார்மலாக வீட்டில் இருக்க மண் தான். அது கூட கொஞ்சம் வந்து செம்மண் இருந்துச்சு. அதை ஆட் பண்ணிவிட்டு மீதி வந்து வீட்டில் இருக்கும்ல அந்த உரம் போட்டு வச்சுருப்பேன் ஒரு மண், கருப்பாக இருக்கும் அந்த மண், அதுதான். ஆனால் கொஞ்சம் நல்லா உதிரியாகவும் இருக்கும். அந்த மண் கொஞ்சம் எடுத்து இது வச்சுருந்தேன். நல்லா சூப்பராக வளருது. சந்தையில் வாங்குறது எல்லாமே வந்து 100 ருபீஸ்க்கே இத்தனை பிளான்ட்டு தரது வந்து ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு எனக்கு. ஏன்னா ஒரு பிளான்ட்டே இங்கே 250 அப்படி விற்கிறாங்க. அவங்க வந்து ஏன் இவ்வளோ கம்மியாக தராங்கன்னு தெரியல. நான் கூட குவாலிட்டியாக இருக்காதுன்னு தான் நினச்சேன். வந்ததும் வாடிடும் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் நல்லாவே சூப்பராக வளர ஆரம்பிச்சிருச்சு. ஹைப்ரிட் வாங்குறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும் எனக்கு. ஏன்னா நாட்டு வெரைட்டினா நம்ம கொண்டு வந்துடலாம் கட்டிங்ஸ் போட்டு கூட. ஹைப்ரிட் அந்த மாதிரி நம்ம கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால தான் ரொம்ப யோசிப்பேன் நான் வாங்குறதுக்கு. நான் வைக்கும்போதே கொஞ்சம் பெரிய பாட்லேயே வச்சுட்டேன் இந்த வாட்டி. ஏன்னா பிளான்ட்ஸ் வந்து வீடியோவில் பார்க்க அது வந்து சின்னதாக இருக்குது, ஆனால் நல்லா பெரிய பிளான்ட் அது. மண் அதில் நிறையா இருந்துச்சு.
சரின்னு வச்சுட்டேன். பெருசுலேயே வைக்கிறப்பயே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நாலுமே டிஃப்ரெண்ட் கலரு. ஒன்று வந்து எல்லோ, ஒன்று வந்து ஆரஞ்சு, ஒன்று வந்து எல்லோ ரெட்டு மிக்ஸ்டு, இன்னொன்று வந்து ஆரஞ்சு, இன்னொன்று வந்து பிங்க்கு, இன்னொன்று வந்து ரெட்டுன்னு நினைக்கிறேன். வரும்போது நான் சொல்கிறேன். லாஸ்ட்டாக இன்றைக்கி தான் அதில் ஃப்ளவர்ஸ் வந்துச்சு. அதை நான் வீடியோ எடுத்திருக்கேன், காட்டுறேன். ரெண்டு இதில் ஃப்ளவர்ஸ் வந்துருச்சு, இன்னும் ரெண்டுத்தில் வரல, மொட்டு இருக்குது. மூணுத்தில் வந்துருச்சு, இன்னும் ஒன்றில் தான் வரல. அது மட்டும் நான் வீடியோ எடுக்கணும். இது வந்து இந்த பிளான்ட்டு வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர் தான் எனக்கு சும்மாவே கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாகிடுச்சி. பிளான்ட்டுனாலே நம்மளுக்கு அவ்வளோ பிடிக்கும். இந்த மாதிரி சும்மாவே எனக்கு அவங்க அனுப்புனாங்க கொரியரில். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாமே பாருங்களேன், நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டாக அனுப்பியிருந்தாங்க எனக்கு. எத்தனை அனுப்பியிருக்காங்க பாருங்கள். ஒரு 6 பிளான்ட்டு கிட்டே எனக்கு அனுப்பியிருந்தாங்க. எல்லாமே கட்டிங்ஸாக தான் அனுப்பியிருந்தாங்க. ஆனால் எல்லாமே கட்டிங்ஸ்லேயே வளர்றது தான். இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு தான். இது வந்து இப்போது எப்படி இருக்குன்னா ரொம்ப கஷ்டமான நிலமையில தான் அது இருக்குது. இந்த எலி தொல்லை தாங்க முடியல. இந்த கிழங்கு வகை எதுவுமே என்னால் வைக்கவே முடியல. அதனால் இது வந்து சொரக்காய் தான். இதில் வந்து ஒரு மாதிரி குட்டி குட்டியாக வெட்டுக்கிளி மாதிரி ஒரு பூச்சி வருது. அது வந்து இந்த மாதிரி கரெக்டாக அந்த சொரக்காய் வந்திருக்கும்ல, அதை மட்டுமே கடிச்சிட்டு போயிடுது. அது எப்படி ஆயிடுது பாருங்களேன். அது வந்து இருந்தாலே இந்த மாதிரி ஆயிடுது. இதனால தான் எனக்கு கொடி காய்கறிலாம் வளர்க்க வராதுன்னு சொல்லி நான் போட்டிருந்தேன். அதுக்கு என்ன ஒரு மருந்து கொடுக்கணும்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் தெரிஞ்சால். ஏன்னா ஒரு 10 கிட்ட வந்துருச்சு இதில் சொரக்காய். ஆனால் எல்லாத்துலேயும் இது எல்லாத்தையும் இது ஸ்பாயில் பண்ணிகிட்ருக்கு இந்த ஒரு குட்டி பூச்சி. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா காய் வந்துட்டு இந்த மாதிரி போகிறது வந்து கஷ்டமாக தானே இருக்கும். அவ்வளோ உரம் போட்டு வளர்க்குறோம், ஆனால் இப்படி ஆகுதுன்னு சொல்லி. ஒன்றாச்சும் பெருசாக பார்த்துடலான்னு பார்க்குறேன், பிஞ்சிலேயே அது கடிச்சி விட்டுருது. இத்தனைக்கும் ஒரே தொட்டிலே 2 செடி வச்சுருந்தேன். அதில் வந்த பிளான்ட்டு தான். ஆனால் சூப்பராக காய் வருது, ஃபுல்லாக வளர விட மாட்டேங்குது. இது வந்து கொத்தவரங்காய் தான். எவ்வளோ அழகாக வளர்ந்துருச்சு பாருங்களேன். இது என்கிட்ட ஒரு செடி தான் இருந்துச்சு, அதுலேயே விதை எடுத்து போட்டது தான் இத்தனை வளர்ந்துருக்கு. இது வந்து சோளம் தான். இது வந்து சீசனாக என்னன்னு தெரியல, இதோட சீசன் முடிஞ்சிருச்சு. ஆனாலுமே பாருங்களேன், அதில் பூ வச்சிருச்சு. பூ வந்தாலே காய் வந்துடும், அடுத்து சோளம் வந்துடும். ஹாப்பியாக இருந்துச்சு. வருமா என்னன்ட்டு தெரியாதுன்ட்டு டவுட்லேயே தான் வச்சுருந்தேன். அப்புறம் பூ வந்துருச்சு.
மீதி கத்திரிக்காய் எல்லாமே சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. எல்லாமே ஒரே ஒரு ஸ்டெம்மாக தான் நின்றுட்டு இருந்துச்சு. இப்போ எல்லாம் ரெண்டாயிடுச்சு. இது வந்து ஏன் பறிக்காமல் விட்டுருக்கேன்னா, அது கலர் பார்க்கவே அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் அப்படியே விட்டு வச்சுருக்கேன், பறிக்கணும். இது ஒன்று வந்து நல்லாவே காய் கொடுத்துச்சு. காய் கொடுத்துட்டு காஞ்சே போயிடுச்சு கடைசியில். இடம் பத்தலையா என்னன்னு தெரியல அந்த தொட்டியில். ஓவர் வெயில் வேறு, இது தாங்க மாட்டேங்குது. ஆனால் தக்காளி செடி வந்து வெயிலுக்கு தான் நல்லா வளரும்னு சொல்லுவாங்க. என்னோடய செடி பார்த்திங்கன்னா நிழலில் வச்சா தான் செம்மையாக வளருது. இது வந்து வெண்டைக்காய் நான் விதைக்கி விட்டுருந்தேன்ல, விதை ரெடி ஆயிடுச்சு. ஏன் நான் 4 செடி இருக்குது ஏன் விதைக்கி விடுறேன்னா, 4மே பத்தாது எப்படியும். 1, 2 வரும். அப்புறம் அடுத்து 2 நாள் கழித்து தான் இன்னொன்று வரும் பறிக்கிற ஸ்டேஜுக்கு. அதனால தான் நான் 4மே விதைக்கி விட்டுட்டேன். நிறைய போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பறிச்சிக்கலான்னு சொல்லிட்டு. இது வந்து களை செடி தான், அதெல்லாம் எடுத்து விட்டுறணும், அப்புறம் காய் பிடிக்காது. இது வந்து சின்ன தொட்டிலே 2 வச்சுருக்கிறதுனால கம்மியாக தான் காய் பிடிக்குது. அடுத்த வாட்டி போடுறப்போ 1 தான் போடணும் ஒரு தொட்டியில். இது வந்து டஸ்ட்பின் இருக்கும்ல, அந்த சைஸு தான். நல்லா பெருசாகிடுச்சு இப்போ இந்த காய். இன்னுமே இது பெருசாகும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் கூட விதைக்கி விட்டுட்டேன். 4 வெண்டைக்காய் இருக்குது, 4யுமே விதைக்கி விட்டுட்டேன். ஒரு 6 வெண்டைக்காய் கிட்ட விதைக்கி எடுத்தால் போதும், கரெக்டாக இருக்கும். இது இந்த பிளான்ட்டு கூட வெயில் தாங்கலை, லீஃப்லாம் பார்த்திங்களா எப்படி ஆயிடுச்சு. ஆனால் மொட்டு துளிர் வர்றதுலாம் நல்லா தான் வந்துட்டுருக்கு. வேறு இடத்துக்கு இதை மாற்றி வைக்கணும். சூப்பராக வரும் இதில் வர ஃப்ளவர்ஸு. இது வந்து கத்திரிக்காய் தான், எல்லாமே நல்லா வளர்ந்துருச்சு. இது வந்து சந்தையில் வாங்கின பிளான்ட்டு, எல்லாமே ஃப்ளவர் வந்துருச்சு. இது வந்து கனகாமரம்னு நினச்சி எடுத்து வச்சேன். ஆனால் இது கனகாமரம் கிடையாது. இப்போ நான் பறித்து போட்டேன்ல இதுக்கு முன்னாடி, அந்த மாதிரி ஒரு களை செடி தான் இது. அதை நான் கனகாமரம் மாதிரியே இருக்கவும் எடுத்து வச்சிட்டேன். அப்புறமா அதை பறிச்சுட்டு இதில் தக்காளி செடியை வச்சுட்டேன். அதனால தான் அதை பறிச்சிடுறேன் இப்போது. பாருங்களேன், இந்த அளவு கனகாமரம் பிடிக்காது அவ்வளோ சீக்கிரம் வேறு. அப்புறம் இந்த கேக்டஸுமே அவங்க தான் கொடுத்தாங்க. அடினியம் வந்து ஆல்ரெடி என்கிட்ட இருந்துச்சு, அது வந்து அழுகி போயிடுச்சு. அதை நான் வந்து அந்த பவுட்ரு தடவி வேறு பாட்டுக்கு மாற்றிட்டதுக்கப்புறம் இப்போ குட்டியாக அதில் துளிர் வந்திருக்கு. அந்த பல்பு மாதிரி இருக்குல்ல, அதுவுமே நல்லா ஸ்ட்ரென்த் ஆகிடுச்சி, கல் மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் பயம் வேணாம் அதுக்கு. மழையில் வேறு ஒரு நாள் நனைஞ்சிருச்சு, பயந்துகிட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்தா நல்லா ஆயிடுச்சு. சங்குப்பூ பாருங்கள், இதில் நிறையா விதை வந்து நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் எதுனா கட்டிங்ஸு இல்லை விதை எதுனா வேணும்னா எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் கூட கொடுத்துருக்கேன், அதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எந்த ஒரு கட்டிங்ஸு எந்த ஒரு விதை உங்களுக்கு வேணும்னாலும் 10 ருபீஸ் தான் எல்லாமே.
இப்போ செம்பருத்தியில் ஒரு 7 கட்டிங்ஸ் கிட்ட என்கிட்ட இருக்குது. ஒரு கட்டிங்ஸ் வந்து 10 ருபீஸு. நல்லா ஹெல்த்தியாகவே அனுப்பிடுவேன். அந்த மாதிரி தான். வேறு எதுனா கட்டிங்ஸ் வேணும்னாலும் சொல்லுங்கள். எனக்கு வந்து ரூட்டடாக அதை அனுப்ப முடியாது. ஏன்னா அது ரொம்ப லேட்டாகும். ரூட் வர்றதுக்கு வந்து 1 மந்த் 2 மந்த்து வரும். அதுக்கு நான் கட்டிங்ஸாகவே அனுப்பிடலாம் இல்லையா? நீங்களாச்சும் ப்ரொபகேஷன் போட்டுப்பீங்க. இது வந்து சாமந்தி வாங்கியிருந்தேன்ல, நிறைய பேர் அவர் வந்து ரிவ்யூ போட்டிருந்தாரு இதில் ஃப்ளவர்ஸ் வர மாதிரி. எனக்கு ஏன் ஃப்ளவர்ஸ் வரலன்னா, நான் ஒரே தொட்டிலே நிறைய வச்சுருக்கேன், அதனால கூட இருக்கலாம். ஆனால் செடிலாம் நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்குது. செம்பருத்தி வந்து நான் சொல்லியிருந்தேன்ல, இந்த பிளான்ட்ஸு தான். இதில் ஆல்ரெடி நான் நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்கிறது வந்து வீடியோ போட்டிருப்பேன். இப்போயுமே நிறைய மொட்டு இருக்குது. இதில் எதுனா கட்டிங்ஸ் வேணும்னா கூட எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். 10 ருபீஸ் தான் ஒரு கட்டிங்ஸ் வந்து. ஏன் ப்ரைஸ் போட்டிங்க திடீர்னு நினைப்பீங்க. ஏன்னா நான் ரொம்ப யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதே என்னோடய இண்டிபெண்ட்டாக நம்ம இருக்கணுன்றதுக்காக தான். அப்படி இருக்கிறப்போ ஒரு மாதிரி எல்லாருமே என்னை கலாய்க்கிற மாதிரியே இருக்குது. செடியில் மட்டும்தான் நீ இன்வெஸ்ட் பண்ணுவ, அதனால் ஒரு யூஸும் இல்லை அப்படின்ற மாதிரி. எல்லாரும்னா நிறைய பேர், யாருன்னெலாம் இல்லை, ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி எல்லாருமே தான். அதனால தான் சரி எதுனா ஒன்று நம்மளுக்கு இருக்கணும். இதனால் எனக்கு அதுவுமே கஷ்டமாக இருக்குது. கஷ்டமாக இருக்குன்றதை தாண்டி கோவமாக வருது. செடிக்கெல்லாம் ஏன் இவ்வளோ செலவு பண்ணுறேன்னு சொன்னாலே எனக்கு கோவமாக தான் வருது. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கோம், பேபியை வச்சிட்ருக்கோம், நம்மளுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒன்று இருக்கணும்னு பார்த்தா இந்த செடிங்க மட்டும்தான். நான் வாங்குறதுமே எல்லாமே நான் ப்ரைஸ் போட்டுட்டு தான் இருக்கேன், எவ்வளோ கம்மி ப்ரைஸ்க்கு நான் வாங்குறேன்னு. அப்படி வாங்கியுமே நம்மளுக்கு இதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி நம்மளுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால இதுலேயே நம்ம எடுத்துக்கலாம் நம்மளுக்கு தேவையானதை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் அந்த மாதிரி ப்ரைஸ் போட்டேன். அதுவுமே நான் போடணுன்னா நிறைய பேர் எவ்வளோ ப்ரைஸுக்கோ விற்கிறாங்க. ஆனால் நான் ஏன் வெறும் 10 ருபீஸ்க்கு போடுறேன்னா எனக்கு அந்தளவு ஆசைலாம் கிடையாது. செடியை வச்சு சம்பாதிக்கணும் அப்படின்ட்டுலாம் ஆசை இல்லை. கார்டனில் நிறைய செடிங்க இருக்கணும், பீஸ்ஃபுல்லாக நம்மளுக்கு இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் கார்டன் வச்சேன். இந்த மாதிரிலாம் பேசவும் தான் எனக்கு கஷ்டமாகி நான் ப்ரைஸ் போட்டேன். எதுவும் நினைக்காதீங்க என்னோடய சப்ஸ்கிரைபர்லாம்.
அதுக்கப்புறம் இந்த ஒரு பிளான்ட் என்கிட்ட பெருசு இருந்துச்சு, அது வந்து டெத் ஆகிடுச்சி. அதுலேருந்து கட்டிங்ஸ் போட்டது தான் இப்போ இந்த ஒரு குட்டி செடி தான் இருக்குது. இந்த ஆர்ச்சு பாருங்களேன், அழகாக இருக்குது. அந்த ஃப்ளவர்ஸ் வரும். இது வந்து 2 டேஸ்க்கு அப்புறம் தான். எப்படி இருக்குது பாருங்கள். இதிலலாம் பார்த்தா அந்த மோர் தெளித்து விட்ட மாதிரி இருக்கும். ஆனால் நான் மோர் தெளித்து விடலை. எல்லாத்துக்குமே அந்த ஃபங்சைடுன்னு ஒரு மருந்து இருக்கும்ல, ப்ளூ கலர் பவுடர் ஒன்று, அது வந்து நான் தண்ணியில் கரைச்சி தெளித்து விட்டேன். ஏன்னா ஒரு ரோஸ் வீடியோ மட்டுமே ஒரு சேனலில் ஒரு அக்கா போடுவாங்க. அவங்க வந்து ரோஸ் பிளான்ட்டுக்கு வந்து இந்த ஃபங்சைடு வந்து தெளித்து விட்டோன்னா ஃப்ளவர் நல்லா வரும். அதுவும் இல்லாமல் அந்த சுருங்கி போகுதுல்ல ரோஸ் வந்து என்னோடய வீடியோலையுமே நான் காட்டியிருப்பேன், சுருங்கி போயிருக்கும். அந்த மொட்டை வந்து மட்டும் கடிச்சிரும். அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கிறதுக்கு வந்து இது வந்து ஸ்ப்ரே பண்ணலான்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து எல்லா செடிக்குமே அதனால் பண்ணி விட்டுருந்தேன், ஸ்ப்ரே பண்ணி விட்டுருந்தேன். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணி ஒரு 2 டேஸ் தான் ஆகுது, அதனால் எனக்கு தெரியல. நான் வந்து ரோஸ் செடிக்காக தான் மெயினாக அதை பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து அதோட ரிசல்ட் வந்து எனக்கு தெரியல. ஏன்னா அது வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கிறதுக்கு தான் அது யூஸ் பண்ணுவாங்க கட்டிங்ஸுக்கு. நான் வந்து கட்டிங்ஸ்லாம் போட்டிருக்கேன். அதுவுமே நான் வேர் வந்ததுக்கப்புறம் சேல் பண்ணுறேன். இப்போது வந்து அது ரூட் எதுவுமே வரலை. நான் செம்பருத்தியும் அதுக்கப்புறம் மல்லியுமே கட்டிங்ஸ் போட்டு வச்சுருக்கேன். இந்த சம்மருக்கு வந்து வேர் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படியே வேர் பிடிச்சாலும் நம்ம கொரியர் பண்ணுறப்போ வந்து கொரியர் ஆஃபீஸில் ரொம்ப லேட் பண்ணிட்டாங்கன்னா வேஸ்ட் ஆயிரும் பிளான்ட்டு. அதனால தான் நான் கட்டிங்ஸாக தரேன். இது பாருங்கள், இதுதான் அந்த ஃப்ளவரு. நான் 4 செடி வாங்கியிருந்தேன்ல 100 ருபீஸ்க்கு, அதில் ஒரு ஃப்ளவர் இது. இதில் வந்து ஆரஞ்சு முன்னாடியே நான் காட்டியிருப்பேன். இந்த ஃப்ளவருமே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு எல்லோ கலர், எல்லோ வந்து செம்மையாக இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் பார்த்துட்டு இதுக்காக தானே அப்படின்ட்டு தான் இருக்கும். இதுக்காக தானே நம்ம வாங்குகிறோம். அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் என்ன ஒரு ட்ராபேக்னா, நாட்டு வெரைட்டி வந்து ரொம்ப நேரம் ஈவினிங் நைட்டு தான் அது வாடி போகும். இது வந்து ஈவினிங்கே வாடிடும். அது மட்டும்தான். இந்த செடியை நான் பறிச்சிடணுன்ட்டு தான் இருந்தேன், அதுவே சாஞ்சிருச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், செடி மாதிரி. அதை நான் பறிச்சிட்டேன். அதுக்கப்புறம் சங்குப்பூ கொஞ்சம் இருந்துச்சு, அதுலேயுமே சீடு கலெக்ட் பண்ணிட்டேன். இந்த அடினியம் பாருங்கள், இப்போ லீஃப் அழகாக தெரியுது. இந்த கேக்டஸ் இருக்குல்ல குட்டியாக, அதுவுமே என்னோடய சப்ஸ்கிரைபர் தான் அனுப்பியிருந்தாங்க. கேஷ் எல்லாம் இல்லை, சும்மா தான் எனக்கு அனுப்பியிருந்தாங்க. இது பாருங்களேன், இது வந்து பர்பிள் கலரும் ப்ளூவும் ஒரே இதில் வச்சுட்டேன். எனக்கு கன்ஃபியூஸாக இருக்கிறதுனால எது பர்பிள் எது ப்ளூனே தெரியல. அதனால் எல்லா சீடுமே நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே உங்களுக்கு சீடு வேணும்னா கூட மிக்ஸ்டாக தான் வரும். ஒயிட்டு, பர்பிள் இல்லைன்னா ப்ளூ எதுனா வந்திருக்கும். ஏன்னா எல்லா சீடும் ஒன்றா தான் கலெக்ட் பண்ணி வைக்கிறேன். பாதி சீடு வந்து வெடித்து கீழே விழுந்து இன்னொரு செடி ஆயிடுது. அந்த மாதிரி நிறையா சங்குப்பூ செடி இருக்குது என்கிட்ட. கொரியர் பண்ணலாம், ஆனால் எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்குது. கொரியர் ஆஃபீஸில் லேட் ஆயிடுச்சுன்னா செடி வேஸ்ட்டாக போயிடும். அதுவே கொஞ்சம் கஷ்டம்தான். இவ்வளோ தான் நினைக்காதீங்க, நிறைய இருக்குது சங்குப்பூ சீடு. நான் சேல்ஸுக்கு போட்டிருந்தேன் ஷார்ட்ஸில். இந்த டேபிள் ரோஸ் தான் இன்றைக்கி நிறைய ஃப்ளவர்ஸ் வந்துருந்துச்சி. அதில் நல்ல ஒரு பேபி பிங்க்கு லைட் கலராக இருக்கும். இந்த செடி பாருங்களேன், அத்தனை பிரான்ச் இருந்துச்சு. இதில் அவ்வளோ பிரான்ச் இருந்துச்சு. குட்டி பிளான்ட்டு தான், ஆனால் 3 பிரான்ச் வந்து நல்லா அடர்த்தியாக ஒரு ஃப்ளவர் வர இருந்துச்சு. பார்க்கவே அழகாக இருந்துச்சு. இந்த பிளான்ட்டு வந்து நித்திய மல்லி. இது வந்து கட்டிங்ஸ் போடுறதுக்காக தான் அப்படியே விட்டுருந்தேன். நல்லா வேர் வளரட்டும், அதுக்கப்புறம் நம்ம கட்டிங்ஸ் போட்டுக்கலான்னு. இப்போது நான் அதை தான் கட் பண்ணிகிட்ருக்கேன், கட்டிங்ஸ் போட்டுடலான்னு. வீடியோ வந்து நல்லா வெயிலில் எடுத்ததுனால, எனக்கு தெரியவே இல்லை. விரலை வச்சு நான் மறைச்சிருந்துருக்கேன். வெயிலுக்கு அதுக்கும் சுத்தமாக தெரியவே இல்லை. சாரி, ஒழுங்காக வீடியோ கொடுக்க முடியல என்னால். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு வாட்டரில் போட்டு வச்சுருவேன். உடனேலாம் வேர் வராது. எப்படியும் ஒரு 3 வீக்ஸ் ஆச்சு ஆகும். அப்படி வேர் வந்துருச்சு அப்படின்னா இதை நான் சேலுக்கு போடுறேன். வரலன்னா ஆல்ரெடி அதில் வேர் இருக்குது, வந்துடும் தான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வாட்டரில் தானே போடுறோம், சாயிலில் வச்சா கூட கஷ்டம்தான். வாட்டரில் போடுறப்போ சீக்கிரமாக வந்துடும் வேர். அதனால் ஒரு நம்பிக்கை இருக்குது. இதெல்லாம் கூட நான் 10 ருபீஸ்க்கு தான் போட போகிறேன். ரொம்பலாம் அதிக ப்ரைஸ்க்கு நான் போட மாட்டேன். ஏன்னா ரொம்ப அதிக ப்ரைஸ்க்கெலாம் நான் போட மாட்டேன். ஏன்னா நான் செடி வாங்குறப்பவே ரொம்பவே ப்ரைஸு தான் பார்ப்பேன் நான். ரொம்ப கம்மியாக இருந்தால் மட்டும்தான் நான் வாங்குவேன். 100 ருபீஸில் ஒரு செடி வாங்குறத விட 2 செடி வாங்கிடலாமான்னு தான் நான் யோசிப்பேன். அந்த மாதிரி தானே செடி பிடிச்சவங்கெல்லாம் இருப்பீங்க. அதனால தான் நான் ரொம்ப கம்மி ப்ரைஸுக்கு போடுறேன். அப்போது கூட சொன்னாங்க ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக போடுன்னு. எனக்கு அதில் ஆனால் விருப்பம் இல்லை. ஏன்னா நம்மள மாதிரி தானே கண்டிப்பாக அவங்களும் நினைப்பாங்க அப்படின்ட்டு தான் எனக்கு. நம்ம கம்மியாக வச்சுருந்தா பரவாயில்ல, அந்த மாதிரி போடலாம். நான் வந்து ஒரு 50 ருபீஸ்க்குள்ளே போட்டால் போதும் அப்படின்ற ஒரு எய்மில் தான் இருக்கேன்.
சரின்ட்டு தான் நான் கம்மி ப்ரைஸ்க்காக போட்டேன். வேணும்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் அனுப்பி வைக்கிறேன். இது வந்து அந்த டவர் கட்டியிருந்தேன்ல, அதில் இந்த பொன்னாங்கண்ணி கீரை வச்சுட்டேன். ஒரு சிலது வாடிருச்சு, ஒரு சிலது